லா ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கத்தார் தமிழர்கள்லாம் இணைந்து நடத்தும் பொங்கல் விழால தான் இருக்கிறோம். காலையில இருந்து இப்ப வரைக்கும் பொங்கல் விழால வந்துட்டு களை கட்டிட்டு இருக்கு. கோல போட்டியில ஆரம்பிச்சு, பொங்கல்ல ஆரம்பிச்சு, குழந்தைகளுடைய நடனம், குழந்தைங்களுக்கான ஓட்டப்பந்தய போட்டி, உரியடி போட்டி, பெண்களுடைய சிறப்பு கும்மி ஆட்டம், இது எல்லாமே சிறப்பா நடந்துட்டு இருந்துச்சு. தமிழர்களுடைய பாரம்பரிய கலையான சிலம்பமும் டீம்ஸும் வந்து பர்ஃபார்ம் பண்ணி சூப்பரா கலக்கிட்டு இருக்காங்க. மேடையில பல கலக்கலான நடனமும் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்க இருக்கிற ஒரு சிலர்கிட்ட பொங்கல் திருவிழாவை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பொங்கல் ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கீங்க. இந்த பொங்கல் ப்ரோக்ராம்ல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
சிலம்பம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கும்மி டான்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டாக நமக்கு முன்னாடி ஒரு டான்ஸ் ஆடினாங்க, அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
தேங்க்யூமா.
ரொம்ப சூப்பரா இருக்குமா. நான் காலையிலே வந்துட்டேன், செம்மையா இருந்துச்சு. எல்லா ப்ரோக்ராமும் சூப்பரா இருந்துச்சு.
ஸோ இது தைத்திருநாள் முடிஞ்சாலும் இன்னும் கத்தார்ல மட்டும் பொங்கல் விழா முடியவே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அது கரெக்ட் தான். நம்ம ஊர்ல மட்டும்தான் வந்துட்டு மாசம் ஃபுல்லா பொங்கல் செலிப்ரேஷனாவே இருக்கு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. இன்னும் வேற நிறைய போட்டிஸ் எல்லாம் இருக்காமா, போய் பார்க்கலான்ட்டு போயிட்டு இருக்கிறோம்.
இந்த பொங்கல் ப்ரோக்ராம்ல ஸ்பெஷலா நீங்க எதை எதிர்பார்த்து வந்தீங்க?
இங்க எல்லாமே ஸ்பெஷல் தான். இதுல என்ன எதிர்பார்ப்பு, எல்லாமே ஸ்பெஷல் தான்.
ஓகே. திருநெல்வேலியில பொங்கல்னாலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நமக்கு. சோ இப்ப கத்தார்ல பொங்கல் எவ்வளவு ஸ்பெஷல் உங்களுக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
பொங்கல் எப்படி சொல்றது, இங்க ஊர்ல கிடைக்கிற ஃபீல் இருக்கு இந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணதுனால. ஊர்ல இருந்தா நம்ம இதை மிஸ் பண்ணிருப்போம், அதை மிஸ் பண்ணிருப்போம்னு இங்க இருந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். பட் இங்க வரும்போது அந்த ஃபீல் இல்ல. அதுவும் எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியா, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரோட சேர்ந்து பண்ணும்போது இன்னும் சந்தோஷமா இருக்கு.
நம்ம ஊர்ல எல்லாம் பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல் அப்போ ஜல்லிக்கட்டு நடக்கும், அதுக்கப்புறம் பொங்கல் போட்டிகள் எல்லாமே நடக்கும். பட் கத்தார்ல வந்துட்டு அந்த பாரம்பரியத்தை மாற்றாம ஒவ்வொரு அமைப்புகளும் சேர்ந்து பிரம்மாண்டமா பொங்கல் விழாவை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஊரை மறக்கிற அளவுக்கு பொங்கல் போட்டிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சோ இங்கேயும் நிறைய போட்டி சமத்துவ பொங்கல்லையும் நடத்துனாங்க. நீங்க ஏதாவது போட்டியில கலந்துக்கிட்டீங்களா?
இல்ல, நான் எதுவும் போட்டியில கலந்துக்கல. பட் என்னோட ஃப்ரெண்டோட டாட்டர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ரன்னிங் ரேஸ்ல வின் பண்ணியிருக்காங்க.
பொங்கல்னாலே நம்ம பொங்கல் வீட்ல எல்லாரும் தனியா பொங்கல் வைக்கிறது. இப்ப நம்ம நாடு கடந்து இங்க வந்திருக்கிறதுனால வந்து எல்லாரும் சேர்ந்து இப்ப இந்த மாதிரி சமத்துவ பொங்கல்னு வைக்கிறதுன்றதே ஒரு பெரிய விஷயம். அது வந்து ரொம்ப அந்த பாரம்பரியத்தை வந்து இன்னும் கடைபிடிக்கிறதுன்றது ரொம்ப பெருமையான விஷயமும் கூட. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் இங்க இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ஜல்லிக்கட்டு ஃபேமஸான ஒண்ணு.
கத்தார் தமிழர்கள்லாம் இணைந்து நடத்துற இந்த சமத்துவ பொங்கல்ல எதை எதிர்பார்த்து வந்தீங்க? உங்களோட ஃபேவரட் எது?
இதுல நிறைய பொங்கல் விழா வார வாரம் நடந்துகிட்டு தான் இருக்குது இங்க கத்தார்ல. ஆனா நான் எதுக்கும் போக முடியல. ஆனா இங்க வந்து இந்த பொங்கல் விழால கலந்துக்கணும், இது மகிழ்வரங்கு நடத்துறன்றதுனால நான் வந்து வந்திருக்கேன்.
இதுல நான் ரொம்ப எதிர்பார்த்து வந்தது இந்த சந்தோஷமா இருக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்க கூட என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்தேன். நிறைய கலை நிகழ்ச்சிகள் நிறைய பண்ணது எல்லாத்தையும் பார்க்கறதுக்காகவும், இந்த கேம்ஸ் இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் நான் வந்தது.
கேம்ஸ்ல எதுவும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணீங்களா?
கேம்ஸ் இன்னும் பார்ட்டிசிபேட் பண்ணல, பட் கொடுத்துருக்கேன். எனக்கு இதுல வந்து நம்ம பொங்கல் இதுலன்றதை நம்ம கிராமத்து இதுல வந்து இந்த விளையாட்டு என்னென்ன பார்த்தீங்கன்னா, இந்த உரி அடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, ஸோ உங்களோட பர்ஃபார்மன்ஸ்க்காக பார்ப்போம். உரியடி நீங்க வின் பண்ணா எங்கள்கிட்ட வந்து கண்டிப்பா சொல்லுங்க.
என் பேர் தனுஷா வரதராஜன். ஸோ நான் தான் இங்கே நடந்த கும்மி கோரியோகிராஃப் பண்ணேன். ஸோ ஒரு 40+ லேடிஸோட இங்கே பிரம்மாண்டமாக நடந்தது. எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ இது ஒரு 3 months practice. So 3 மந்த்ஸாக எல்லா லேடிஸுமே கோஆப்ரேட் பண்ணி ஃப்ரைடே சாட்டர்டேஸ் ஒதுக்கி அவங்க ஃபேமிலி டைம் எல்லாம் ஒதுக்கி எங்களுக்காக வந்து அவங்க கிட்ஸு ஹஸ்பண்ட்ஸ் எல்லாரையும் வீட்டில் விட்டு ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் டார்ச்சர் பண்ணி ட்ராப் பண்ண சொல்லி எல்லாரும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல கோஆர்டினேட் பண்ணி ஒரு ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இதை கோஆர்டினேட் பண்ணது இந்திரா வரதராஜன் எங்கள் அம்மா தான். அதை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணதும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் சென்ட் பண்ணுறதாகட்டும் எல்லாம் பண்ணதும் செல்வலக்ஷ்மி அப்படின்னு ஒரு அக்கா. ஸோ இவங்க எல்லாரும் அப்புறம் எல்லா லேடிஸ் பேரும் சொன்னால் டைம் ஆகிடும். But then I thank everybody wholeheartedly and from QTM we are very very happy. ஏன்னா இது ஈஸி இல்லை, கரெக்டா?
கரெக்ட்.
ஸோ இந்த மாதிரி கோஆர்டினேட் பண்ணி நான் சொல்லிக் கொடுக்கறது என் வேலை, கற்றுக்கிறதும் இங்கே வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதும் ட்ரெஸ்ஸுல இருந்து ஜுவல்லரியில இருந்து அந்த முளைப்பாரி எல்லாமே அவங்க தான் பண்ணாங்க. ஸோ எல்லாம் கோஆர்டினேட் பண்ணதுக்கும் I feel very happy, very thankful to them.
இது வந்து கடந்த 2 வருஷமா நாங்கள் சமத்துவ பொங்கல் பண்ணிக்கிட்டு இருந்தோம் எல்லாருமா சேர்ந்து. இந்த வருஷம் கொஞ்சம் இடையில கொஞ்சம் கேப் விட்டதுனால நாங்கள் அடுத்த அதை ஆரம்பித்து எங்களோட சேர்ந்து ஒருங்கிணைந்த தமிழர் பேரவை, அப்புறம் வெளிநாடு வாழ் தமிழர்கள், அதோடு சேர்ந்து நிறைய அமைப்புகளும் எல்லாருமா சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து மிக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முதல் காரணம்னு சொன்னாக்க என்னோட ஒய்ஃப் தான். ஏன்னா இப்போ எங்களுக்கெல்லாம் வயசாகிட்டு என்னால் எடுத்து பண்ண முடியல. ஒய்ஃபு முதல்ல எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல அவங்களோட சேர்ந்து தம்பி தாகிர், உண்மையில அதை நம்ம மறக்கவே முடியாது. அவங்களுடைய சிறப்பான ஒத்துழைப்பு. தம்பி இப்ராஹிம், இவங்க 2 பேருமே அவர் நாங்கள் வீட்டில் ஒரு குடும்பத்தில் உள்ள பசங்க மாதிரி தான். தாகிர் அப்படி தான், இப்ராஹிம் அப்படி தான். 2 பேருமே எங்கள் வீட்டோட சேர்ந்து மிக சிறப்பாக நடத்துனாங்க. அவங்களோட தங்கி சகோதரி தீபா இருக்கட்டும், அவங்களோட சேர்ந்த சில நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ரியாஸு, அருள், அருளோட மனைவி எல்லாருமே சேர்ந்து நல்லா சிறப்பாக பண்ணாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இதில் கலந்துக்கிட்ட அத்தனை பேரும், அத்தனை நல் தமிழ் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா காலையிலேருந்தே வந்துட்டு எங்களோடு சேர்ந்தது மட்டும் இல்லை, அதெல்லாம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுமையாக அந்த டான்ஸை வர்ற வரைக்கும் உட்காந்து ரசித்து அவங்கள எல்லாம் என்கரேஜ் பண்ணி உண்மையிலே மிக சிறப்பாக எங்களோட ஒத்துழைச்சாங்க. அவங்களுக்கும் எங்களது சார்பாகவும் எங்களது சங்கத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் அருள்குமார். நான் வந்து வெளிநாட்டில் வாழும் தமிழ்நாடு சங்கத்தோட பொருளாளராக இருக்கேன்.
ஓகே,
இன்னைக்கு பொங்கல் திருவிழா கத்தாரில் இந்த மாதிரி ஒரு சிறப்பாக நம்ம ஊரில் நடத்துகிற மாதிரி ஒரு திருவிழாவை இங்கே நடத்துறதுக்கு, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த கத்தார் தமிழ் மக்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன்.
என்னென்ன போட்டிகளா நடத்துறீங்கன்னு எங்களுக்காக கொஞ்சம் சொல்றீங்களாண்ணா?
எங்களுடைய முழு நோக்கமே வந்து நம்ம ஊர்ல இருந்து இங்கே பல்வேறு காரணங்களுக்காக வந்து தொழிலாளர்களாக இருக்கிற குடும்பங்களாகட்டும், தனியாக இருக்கிற பேச்சுலர்களாகட்டும், அவங்க எல்லாருக்குமே நம்ம சொந்த ஊர்ல நாம பொங்கல் கொண்டாடுற ஒரு ஃபீலிங் இங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு முழு நல்ல காரணத்தோட தான் இன்னைக்கு இந்த விழா வந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். இதுல எந்த விதத்திலையும் குறைவில்லாம கத்தாரோட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அங்க நம்ம ஊர்ல நடத்துற என்னென்ன போட்டிகளை இங்க நடத்த முடியுமோ அது எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு குழந்தைங்களுக்கான running race, lemon and spoon, balloon blasting, biscuit bite, அந்த மாதிரி இப்போ பெரியவங்களுக்கான உரியடி, அவங்களுக்கான lemon and spoon, musical chair, அப்புறம் கொஞ்சம் கப்புள் கேம்ஸ். இன்னைக்கு பொங்கல்னாவே வந்து ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய கப்புள் கேம்ஸ் தான் நடந்துட்டு இருக்குது. கப்புள் கேம்ஸு இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் தொகுத்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கோம். ரீசெண்டாக ஐசிபிஎஃப்ல ஜெயிச்ச வின்னர்ஸ் எல்லாம் இங்கே வர வச்சு அவங்களையும் கௌரவிச்சிருந்தோம். மற்ற மாநிலங்களை சேர்ந்தவங்களும் வந்திருந்தாங்க. ஏன்னா ஐசிபிஎஃப்ல இருக்க மற்ற மாநிலங்களை சேர்ந்தவங்களும் வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பெருமைப்பட்டாங்க. தமிழ் சமூகம் நம்மளுடைய நிலையை கத்தாரில் ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கோம் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை. அந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த தமிழ் சமூகத்துக்கு நாங்கள் நன்றி சொல்றோம்.
என் பேர் வந்து ஷபீர்மா.
ஓகே சார், காலையில இருந்து இங்க நிறைய காம்படிஷன்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கல இருந்து மகளிர்ல இருந்து நிறைய காம்படிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதை ஆர்கனைஸ் பண்ணதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மா, கத்தரில் பார்த்தீங்கன்னா தமிழர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் வந்து பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கெட் டுகெதர்.
Okay
எல்லாரும் ஒன்று சேர்க்கிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பொங்கல்.
okay
Pongal பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெஸ்டிவலை விட வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல் தான். அதில் நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கும். அந்த ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பெரியவங்களுக்கு இருக்கும், குழந்தைகளுக்கு இருக்கும், எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ ஒரு கெட் டுகெதர் இயர்லி ஒன்ஸ் நம்ம எல்லாமே வெளிநாட்டுக்கு வந்திருக்கோம், இங்கே நம்ம தாய்நாட்டை விட்டு வந்திருக்கோம்.
okay.
So ஒரு மகிழ்வான ஒரு நிகழ்வு வந்து எங்கே சந்திக்கிறோன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் கிடைச்சாதான் உண்டு. அதுவும் இந்த அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து ஓடிபி வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து நம்ம தமிழர்கள் வந்து கெட் டுகெதர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுலேயும் இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட வந்து மக்கள், தமிழ் மக்கள் ஆதரவு வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. காலையிலேருந்து ஏகப்பட்ட ஈவெண்ட் எல்லாம் போயிட்டே இருந்தது. ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து கோஆர்டினேட் பண்ணி வாலண்டியர்ஸ் அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஐ மீன் ஓடிபி வந்து இந்த வருஷமும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய வருஷங்கள் எல்லாமே கண்டக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும்.
ரொம்ப அருமையா இருக்கு. இது நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு உணர்வை நமக்கு எல்லாருக்கும் கொடுக்குது. நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து இதை பார்க்கறதுக்காகவே ரொம்ப நான் மிஸ்ஸஸ் வரதராஜன் இந்திரா வந்து என் ஃப்ரெண்டு, நான் ரொம்ப அந்த பிளே பாராட்டுவேன். ஏன்னா நம்ம ஊர்ல வாய்ப்பு கிடைக்காம நம்ம இங்க இருக்கிறதுனால இது மாதிரி ஒரு சூழல் நீ உண்டாகிறதுக்கு காட் பிளெஸ் you, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவேன். இது மேன்மேலும் இன்னும் பெரிய கூட்டமா வளர்ந்து நிறைய பல வருஷங்கள் நம்மலாம் கத்தார்ல தமிழன் கடலை தாண்டி இருந்தாலும் தமிழ் பண்பாடுகளை நம்ம காக்கிறதுல நம்மளை தவிர வேற யாரும் இல்லைங்கிறத நம்ம ஒற்றுமையோட காமிக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இங்க வந்து நிறைய போட்டி நடந்திருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து லெமன் அண்ட் ஸ்பூன் ஓட்ட பந்தயத்துலேருந்து இப்போ கயிறு இழுத்தல், உரியடி, அதுக்கப்புறம் வந்துட்டு கோல போட்டி முக்கியமாக பெண்களுக்கு, அதில் ஆண்களும் கலந்துக்கிட்டாங்கன்றது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த மாதிரி நிறைய போட்டி இருக்கு. கலை நிகழ்ச்சின்னு பார்த்தா குழந்தைங்க முதல்ல லேடிஸை வந்துட்டு பாராட்டுற விதமா எல்லாரும் வரணுன்ற விதமா ஒரு கும்மி, அதுக்கப்புறம் நம்ம பாரம்பரிய கலையான சிலம்பம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. As one of the organiser நாங்கள் என்னன்னா எங்களுக்கு வந்துட்டு இந்த செட்டப் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு போட்டோம். ஏன்னா பிரிண்ட் அவுட் வைக்காம செட் பண்ணது என்னன்னா, குழந்தைங்க நம்ம இங்க வர குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த பானை, இந்த பொங்கல், இந்த வந்துட்டு ஒரு கட்டில், ஒரு நம்மளோட ஊர்ல இருக்க பூக்கள், இந்த வைக்கோல், இதெல்லாம் வந்துட்டு பார்த்து ஒரு புதிய அனுபவமா இருக்கட்டும் அப்படின்றத ஒரு ஐடியாவா வச்சு நாங்க இதை பண்ணணும். I think எல்லாரும் என்ஜாய் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கத்தார் தமிழர்கள்லாம் இணைஞ்சு காலையில இருந்து கோலாகலமா பொங்கல் விழா கொண்டாடிட்டு இருக்கோம். காலைல இன்னும் முடியல, இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். சோ அருமையா இந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணதுல உங்களோட மிகப்பெரிய பங்கு இருக்குன்னு தெரியும். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
3 குரூப்பாக நாங்கள் இணைஞ்சு செய்கிறோம். தமிழர்கள் மகிழ்வரங்கம் அண்டு ஒருங்கிணைந்த பேரவை, கத்தார் வாழ் வெளிநாட்டு தமிழர்கள்னுட்டு. நாங்கள் கும்மின்னு தமிழர்கள் மகிழ்வரத்துலேருந்து ஒரு 45 லேடிஸ் ஆடணும். ஒரு மாசமாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். எல்லாருக்கும் ஹாப்பி. ஒரே மாதிரி புடவை கட்டி எல்லாரும் ஆடணும்னு ஒரு ஹாப்பி. ஏன்னா நம்ம பாரம்பரிய கும்மி கொண்டு வரணும்னு இங்கே ஒரு ஆசை. அதனால ஆட வைக்கணும்னு நினைச்சேன். எல்லாரும் வந்தாங்க. ஆனால் எல்லா லேடிஸும் நல்லாவே கோஆப்ரேட் பண்ணாங்க. எங்களுக்கு நல்லா இது என்ஜாய் பண்ணி எல்லாருமே ஆடினாங்க. எல்லாருமே கேட்டுட்டாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி எல்லாருமே பண்ணாங்க. நல்லா இருந்தது. அடுத்த ப்ரோக்ராம்ல நீங்களும் வந்து எங்களோட ஆடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா, கண்டிப்பா.
வந்துருங்க கண்டிப்பா. இந்த ப்ரோக்ராம் இவ்வளோ தூரம் நல்லா சக்ஸஸாக போயிருக்குன்னு எனக்கு தோணுது. வந்த மக்களும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி இவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்கிறாங்கன்னா ரொம்ப ஹாப்பி தான், சந்தோஷம்.
பொங்கல் திருவிழாலேயே தனி சிறப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 45 பெண்கள் இணைந்து கும்மி நடனம் ஆடினாங்க. அதுல இன்னொரு ஹைலைட் இருக்கு, அவங்க எல்லாம் உடுத்தின புடவை எல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. ஸோ காஸ்டியூம் வந்துட்டு நீங்க தானே கேள்விப்பட்டேன். ஸோ என்னையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கொஞ்சம் காஸ்டியூம் ப்ரொவைட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பா, கண்டிப்பா. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். ஜஸ்ட் ஆன்லைன்ல பண்ணலான்னு நான் என்னோட எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கும்போது நான் ஸ்டார்ட் பண்ணதான். ஆன்லைன்ல சின்னதாக பல்க் ஆர்டர்ஸ், நெய்த்திரை காட்டன் சாரீஸ்னு சொல்லுவாங்க, நெய்த்திரை புடவை, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்னோட கேர்ள்ஸ்க்கு, அதாவது என்னோட பேட்ச்மேட்ஸ் கிஃப்ட் பண்ணி, அப்போ எனக்கு அது பிடிச்சி போச்சு. சரி, நிறைய பேருக்கு அந்த புடவைன்ற ஒரு விஷயம் எவ்வளோ ஒரு லவ் கொடுக்குது அப்படின்னு. அண்ட் அது போக தனியாக நானும் எங்கள் வீட்டில் அவ்வளோ கேர்ள்ஸ் இருக்காங்க, அவ்வளோ பேர் அந்த சாரீக்கு ஒரு லவ் காட்டும் போது அதை இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ அட்வர்டைஸ் பண்ணுறதுல ஒரு கிக் என்ன பண்ணுவேன்னா, நான் என்னோட சில சாரீஸை வந்து என்னோட இது நானே ஒரு வேஷம் கட்டி, அதை எப்படி சொல்றது, கெட்டப் போட்டு என்னோட வீடியோஸும் இருக்கும். நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்க்கலாம். ஸோ என்னோட பொட்டிக்கில் என்னோட சாரீஸாக இருக்கட்டும், என்னவா இருக்கட்டும், நானே அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு நிறைய இருக்கும். அண்ட் இந்த மாதிரி பல்க் ஆர்டர்ஸ் நம்ம ஒரு 45 to 100 pieces கிட்ட நம்மளுக்கு 1 மந்த் முன்னாடியே சொன்னால் நம்ம ஃப்ரீயாக அவங்ககிட்ட பேசி ஆர்டர் எடுத்து நம்ம பண்ணிடுவோம். ஸோ என்னோட ப்ரொஃபஷன் வந்து நான் ஒரு டாக்டர், என்னோட பேஷன் வைஸ் நான் ஒரு டான்சர், மீடியாவில் ஒர்க் பண்ணுறேன். அது போக இதெல்லாமே எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். சாரீ செல் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு குக்கிங்லேயும் நான் இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே என்னோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம்.
கடல் கடந்து வந்தாலும் தமிழர் மரபை மறக்க கூடாது. தமிழர்களுடைய பாரம்பரிய உடையான சேலையில வந்துட்டு அது இங்க இருக்கிற மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமா நீங்க எடுத்த ஒரு முன்னெடுப்பு வந்து பாராட்டுக்குரியது.
கத்தர் தமிழர் மகிழ்வரங்கத்தை நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், நான் வந்து இந்த தடவை டான்ஸ் பண்ணியிருக்கேன். நம்ம பாரம்பரிய கும்மி டான்ஸில் இருந்தேன். லாஸ்ட் டைமே இவங்க வந்து கோலாட்டம் ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஸோ இந்த தடவை கும்மியில் கலந்துக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக தான் கலந்துக்கிட்டேன். ரொம்ப அழகாக போயின்னு இருக்கு. இன்னுமே ப்ரோக்ராம்லாம் நல்லா போயிட்டுருக்கு. கும்மி டான்ஸும் ரொம்ப நல்லா வந்தது எங்களுது. I'm very happy to be a part of QTM.
உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, பாடுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய மேடைகள் கிடைச்சு உங்களுக்கு உங்களோட டேலண்ட்டை எல்லாருக்கும் தெரியுற மாதிரி பண்றதுக்கு எல்லாவோட சார்பா வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப thanks. All the best to LA Media. Thank you.